Hi friends, welcome to Anafi's samayal. அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனில் நின்று சமைக்கவே முடியலன்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்பவும் டைம் எடுத்துக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம். இது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கிறேன், பொன்னி அரிசி. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் இன்னொரு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறத ஒரு குக்கரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா குழைவாக வேகி வர வெந்து வரணும். விசில் வந்து ஸ்டீமில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பருப்பு அரிசி எல்லாமே நல்லாவே ஈவனாக குக் ஆகிருக்கும். இந்த மாதிரி குழைவாக குக் ஆகிருக்கணும். இப்போ வந்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவு பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க தண்ணி சேர்த்துட்டு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வரமிளகா ரெண்டு இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியும் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதத்துக்கும் சேர்த்து இதில் உப்பு ஆட் பண்ணிட்டேன். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை ரெண்டு நிமிஷம் லிட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதை நல்லா கலரி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி மசிச்சு வச்சிருக்கிற சாதத்தை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மசாலாவோட இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரெசிபி உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறது ரொம்பவே டைம் எடுத்துக்காது. இந்த வெயில் டைமில் ரொம்ப நேரம் கிச்சன்லேருந்து வேலை பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி உண்மையிலே ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக இதில் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை தூவி விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சிம்பிளான சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஊறுகாய் அப்பளம் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.